மகா கந்த சஷ்டி நாலாவது நாள் பார்த்துருவோமா? நேத்து வீடியோல வந்து இந்த திணையில நான் என்ன பண்றேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்கன்னு. அதுல நம்ம பிரபு தம்பி கரெக்டா சொல்லியிருந்தாரு, திணை லட்டு தான். ஸோ வந்து திணை உருண்டை வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும் நம்ம முருகருக்கு, ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால அதை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அந்த திணையை வந்து ஊற வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா காய வச்சிடணும். காய வச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா வறுபடணும். அந்த கரண்டியில் அந்த ஒட்டின மாதிரி ஒட்டக்கூடாது. நல்லா ஃப்ரை பண்ணி ட்ர ட்ரை ரோஸ்ட் பண்ணி நீங்கள் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை அது வந்து நீங்கள் போட்டு நல்லா வந்து அந்த மண்ணெல்லாம் இல்லாத அளவுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டே இருந்தால் நல்லது. இல்லைன்னா அதில் கொஞ்சம் கல் மண்ணெல்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த திணை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கீங்க இல்லையா, அதை வந்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கணும். அதை பவுட்ரு பண்ணி எடுத்துட்டு அதில் வந்து கொஞ்சமாக வந்து நெய் சேர்த்துக்கலாம். நம்ம நல்லா ஸ்மெல்லாகவும் டேஸ்ட்டாகவும் நல்லா இருக்கும் அது. அதனால் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த காய்ச்சி வச்ச அந்த வெள்ளை பாகு வந்து கரைச்சி வச்சதே போதும். காய்ச்சி பாகாக வந்து வேண்டாம், வெல்லம் கரைச்சாலே போதும். அதை கரைச்சிட்டு இந்த மாதிரி வந்து அதுக்குள்ளே மிக்ஸ் பண்ணிட்டு சின்ன சின்னதாக நீங்கள் லட்டு பிடிச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து ரொம்ப கம்மியான மாவு தான் வந்து போட்டிருந்தேன். ஒரு ஆறே ஆறு லட்டு தான் வந்து வந்தது எனக்கு அந்த உருண்டை பார்த்தீங்கன்னா. ஏன்னா சாமிக்கு பிரசாதம் செய்கிற அளவுக்கு மட்டும் செஞ்சால் போதும் அப்படின்னு. ஏன்னா நம்மளுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அதனால் காலையில் பூஜை வேற பண்ணணும் இல்லையா, அதனால ஃப்ரெஷ்ஷாக இதை செய்யும் போது கொஞ்சம் மாவில் போட்டு செஞ்சால் போதும்னு சொல்லிட்டு நான் வெறும்னே வந்து கொஞ்சம் மாவு போட்டு பாருங்கள், கரெக்டாக வந்து ஆறே ஆறு லட்டு தான் வந்தது. அதுக்கப்புறம் வந்து பூஜைலாம் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டயர்டாக இருந்த மாதிரி இருந்தது. மூணு நாள் வந்து ஒன்றுமே தெரியல. ஆனால் நாலாவது நாள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டயர்டாக இருந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. பட் ஆனாலும் நம்மளுக்கு வந்து அந்த எதை என்ன சொல்கிறது, நான் இதே இதில் தான் நான் வந்து எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கேன். ஃபாஸ்டிங்கில் தான் பார்க்குறேன். கொஞ்சம் டயர்டாக இருந்தாலும் மறுபடியும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்படி தெம்பு வருதுன்னே தெரியாது. நம்ம வெளியில் போகிறதுக்கு வர்றதுக்கு எல்லாத்துக்குமே வேலை பார்க்குறதுக்கு எல்லாம் வந்து ஒரு எனர்ஜி வந்து வந்துடுது. நம்ம முருகர் கொடுத்துட்றாரு போல இருக்கு. இத்தனைக்கும் நான் வந்து வண்டியெல்லாம் ஓட்டிட்டு வெளியில போயிட்டு வருவேன். ஆனால் வந்து ஃபாஸ்டிங் இருக்கும்போது மேக்ஸிமம் நீங்கள் வந்து வண்டியில் போகிறதோ இல்லைன்னா வெளியில் போகிறதோ தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு வந்து உங்கள் பாடி கண்டிஷன் எப்படி இருக்கும்னு தெரியாது. அதனால வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது பெட்டரு. நம்ம எல்லாரும் எவ்வளோதான் சாமி கும்பிட்டு கோயில் போயிட்டு வந்து எவ்வளோதான் பக்தியோடு இருந்தாலும் நம்ம எல்லாருக்குமே ஏதோ ஒரு கஷ்டம் வரதான் செய்யுது. கஷ்டம் இல்லாத மனுஷங்களே கிடையாது இல்லையா? ஒரு ஒருத்தவங்களுக்கும் கஷ்டம் வரதான் செய்யுது. அப்போ நம்மளுக்கு தோணும், இவ்வளோ சாமி கும்பிட்டு இவ்வளோ கோயில் போய் பண்ணி என்னதான் பிரயோஜனம், ஏன் நம்மளுக்கு மட்டும் இப்படி நடக்குது, எதுக்கு நம்மளுக்கு மட்டும் இதை கஷ்டம் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தோணும். ஆனா எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்கு. காரணம் இல்லாம எதுவுமே நடக்காது. கண்டிப்பா ஒன்னொன்னுத்துக்குமே ஒரு ஒரு காரணம் இருக்கதான் செய்யும். அது வந்து உங்களுக்கு லேட்டரா ரொம்ப லேட்டா வந்து நம்மளுக்கு புரியும். ஓ, இதனாலதான் அன்னைக்கு அப்படி ஆச்சா, இதோட பெரிய விஷயம் யாருக்காவது நடந்திருந்ததுன்னா அதை கம்பேர் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து ஒண்ணுமே இல்லை, நம்மளுக்காவது இவ்வளோதான், அவங்களுக்கு இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்குல்ல, பரவாயில்ல நம்மளுக்கு அப்படின்னு நம்மளுக்கு ஒரு கம்பேரிசன் வரும்போது தெரியும் நம்மளுக்கு வந்து நடந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சின்ன விஷயம்னு. நம்மளை விட அதிகமா பிரச்சனையோடு இருக்கிறவங்க பல பேர் இருக்கிறாங்க. அதனால வந்து எந்த பிரச்சனை வந்தாலுமே வந்து அது கடந்து போகும், இதுவும் கடந்து போகும்னு சொல்லிட்டு போயிடும். அதனால நீங்க எதுக்கும் வருத்தப்படாதீங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ல வந்து பிரபு தம்பின்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து பர்ஸை வந்து தொலைச்சிட்டேன் அக்கா அப்படின்னு சொன்னாரு. அஞ்சாயிரம் ரூபாய் இருந்தது அதுல, அது தொலைஞ்சிருச்சு, ரொம்ப கஷ்டமா இருந்தது. அப்புறம் ஃபோன் டிஸ்பிளே எல்லாம் உடைஞ்சிருச்சு, எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்னு. சில நேரத்துல இந்த மாதிரிலாம் நடக்கதான் செய்யும். நம்ம அதை வந்து எதுவுமே பண்ண முடியாது, அது கடந்து வந்துதான் ஆகணும். ஆனா இந்த மாதிரி வந்து ஒரு ஒருத்தவங்க சொல்றது கேட்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் பூஜை பண்ணும்போது இது எல்லாமே எனக்கு ஞாபகம் வரும். எல்லாருக்காகவும் சேர்த்து வேண்டிப்பேன் நானு. பெருசா நான் வந்து இது குடுமுருகா அது குடுமுருகான்லாம் வந்து கேட்கறது கிடையாது. ஏன்னா வந்து கடவுளுக்கு தெரியும் நம்மளுக்கு என்ன கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால பூஜை மட்டும் நான் மனசார வந்து பண்ணிடுவேன் நானு. அன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம நிக்கியோட காலேஜ்க்கு வந்து ஆஹ் போக வேண்டியதா இருந்தது. நிக்கியோட ஹால் டிக்கெட் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு செமஸ்டர் எக்ஸாம் வருதுன்னு சொல்லி ஹால் டிக்கெட் வாங்கணும்னு சொல்லிட்டு நாங்க ரெண்டு பேரும் அப்படியே வந்து போயிருந்தோம். நல்ல மழை வர மாதிரி மேகமூட்டமா இருந்துச்சு. சரி நல்ல மழை வரும் போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டே இருக்கும்போது பாத்தீங்கன்னா திடீர்னு நல்ல வெயில் அடிக்குது பாருங்க. கிளவுடியா இருந்ததுல இங்க பாருங்க நல்ல வெயில் பாருங்க. இந்த என்னவோ இந்த கிளைமேட்டை வந்து ப்ரெடிக்ட் பண்ணவே முடியல, அந்த மாதிரி மாத்தி மாத்தி வருது. நான் நிக்கி காலேஜ் வந்து சேர்த்து விட்டதுக்கு அப்புறமா வந்து காலேஜ் பக்கமே போறது கிடையாது. அவங்களே தனியா தான் வந்து காலேஜ் போயிட்டு வந்துருவாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல அனுப்புறதுக்கு பயமா இருந்தது. ஆனா இப்ப வந்து பரவாயில்ல, இப்ப பழகிட்டாங்க. ஒரு வழியா வந்து ஹால் டிக்கெட் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் எங்களுக்கு ஈவினிங் வேற ஒரு வேலை இருந்துச்சு. டென்டிஸ்ட் கிட்ட வந்து அப்பாயின்மெண்ட் இருந்தது. அதனால அங்க வேற போக வேண்டியதா இருந்ததா. நிக்கி வந்து மூணு வருஷமா பல்லுல வந்து பிரேசஸ் போட்டிருக்காங்க. ஆஹ் அதை வந்து ஃபைனலா இன்னைக்கு தாங்க ரிமூவ் பண்றேன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. நல்ல வேலை இன்னைக்காவது ரிமூவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் நிக்கியும் வந்து கிளம்பி போனோம். அவங்க டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போதுலேருந்து போட்டுட்டு இருக்காங்க. மூணு வருஷம் ஆக போகுது கிட்டத்தட்ட. ஸோ ஃபைனலாக வந்து ரிமூவ் பண்ண போறாங்கன்னு நினச்சி ஒரு பக்கம் அவளுக்கு சந்தோஷமா இருக்கு. ஆனா எப்படி இருக்குமோ தெரியல. ஏன்னா பல்லு வந்து சின்னப்போ வந்து பார்த்தது, அதுக்கப்புறமா வந்து இப்போதான் நாங்கள் பார்க்க போறோம். ப்ரொசீஜர் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ வந்து ரிமூவ் பண்ணிட்டு இருக்காங்க. அது ரிமூவ் பண்ணதுக்கு அப்புறம் பாருங்களேன்.
உன் பல்லு என்னடி யாரோ மாதிரி இருக்கு வாய்.
ஆமா, ஒரு மாதிரி இருக்கு.
இது யாரோ மாதிரி இருக்கு ஆக்சுவலி.
ஒரு மாதிரி இருக்கு சிரிக்கவே.
சிரிக்க ஒரு மாதிரி இருக்கா? ஈ கட்டு. இவ்வளோ நாள் பிரேசஸோட பார்த்துட்டு ஏதோ ஒரு மாதிரி இருக்குல்ல.
எனக்கு வாயில பல்லு இல்லாத மாதிரி இருக்கு.
பல்லு இல்லாத மாதிரி இருக்கா?
ஃபைனலி அவ பல்லேருந்து அந்த பிரேசஸ வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஸோ இன்னைக்கு வீடியோ அவ்வளோதாங்க. டே ஃபோர் வந்து சூப்பரா போச்சு. நல்லபடியா அந்த விரதத்த வந்து நான் வந்து ஃபினிஷ் பண்ணிட்டேன் நானு. நான் உங்கள நாளைக்கு சந்திக்கிறேன்.